வணக்கம். ஒரு நல்ல செய்தி உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நான் இங்கே நிற்கிறேன். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, முருகர் படம். முருகன் என்பது தமிழ் கடவுள். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் சொந்தமானவன். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கடவுள், மனசில் இருக்கிற ஒரு கடவுள். இந்த முருகனோட கந்த சஷ்டி கவசத்தை கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் ஒன்றா சேர்ந்து சாண்ட் பண்ண போகிறாங்க ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி madurai. நம்ம வீட்டில் காலங்காத்தால் அந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்டாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம், நல்ல நல்லது நடக்குது. அப்படி இருக்கும்போது அஞ்சு லட்சம் பேர் ஒன்றா அதை சொல்ல போகிறாங்கன்னா மெய் சிலிர்க்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாடு இந்தியாவே சுபிட்சமாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. அந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டில் நீங்கள் எல்லாரும் போய் கலந்துக்குங்க. முருக பக்தர்கள் அப்படின்றது இல்லை, கடவுள் பக்தர்கள், கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கிற எல்லாருமே அங்கே போகலாம். இதில் வந்து மெய்யான பக்தர்கள் பொய்யான பக்தர்கள்லாம் கிடையாது. கடவுளை நம்புவர் அத்தனை பேரும் உண்மையானவர்கள் தான். கண்டிப்பாக madurai போய் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகனுக்கு நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். பாரதம் என்பது புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி. யார் வந்தாலும் யார் போனாலும் இறை நம்பிக்கை என்பதை அழிக்கவே முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான ஆனால் வலுவான கருத்து.